perumalmurugan சிறுகதைகள். சிதைவு. வாசிப்பது சந்தீப். அவள் மயிரைப் பிடித்து தூக்கினான். கொண்டை அவிழ்ந்து அவன் கைகளில் சிக்கிச் சிதைந்தது. உட்கார்ந்திருந்த எல்லாரும் அவர்கள் பக்கம் திரும்பினார்கள். முன்னால் உட்கார்ந்திருந்த சிறுசுகள் ஆழ்ந்திருந்தன. நேராக சோபாவில் உட்கார்ந்தவர்கள் பாப் என்று சலித்துக் கொண்டு பார்வையை திருப்பிக் கொண்டனர். கீழே உட்கார்ந்திருந்தவர்கள் எருமை ஈ கடித்தது போல் வெடுக்கெனத் திரும்பி பின்னர் முன்போலாகிவிட்டனர். சன்னலில் நின்றவர்கள் கொஞ்ச நேரம் கண்களை பின்னால் திருப்பியபடி இருந்தனர். உள்ளே கதாநாயகனுக்கும் வில்லனுக்கும் ஒரு பெரிய மலைமேல் சண்டை உச்சக்கட்டத்திலிருந்தது. அவன் அவளை இழுத்துக் கொண்டு போனான். உடு. அவள் துள்ளினாள். குழந்தைகள் இரண்டும் அம்மா அம்மா சு என்று கத்தியபடி பின்னால் ஓடி வந்தன. அவன் வளவைத் தாண்டி புழுதிக்காட்டுக்குள் இழுத்து வந்தான். அவன் கையில் மயிர் சிக்கியதால் ஒடக்கானைப் போல் ஒரு பக்கமாய் தலையைச் சாய்த்துக் கொண்டு அவனோடு நடந்தாள். என்ன இது? எதுக்கு இழுக்கற? சொல்லித் தொலையேன். பையன் புழுதிக்காட்டுக்குள் தடுக்கி விழுந்தான். ஒன்றரை வயது. மேலெல்லாம் மணொட்ட உளை ஒழுக்கிக் கொண்டு அழுதான். அம்மா. பாவாடையைத் தடுக்காமல் மேலே செருகிக் கொண்டு பிள்ளை அவனை தூக்கிவிட்டாள். இரு. பையனை எடுத்துக்கிட்டு வர்றன். அவள் விடுவிக்க முயன்றாள். அவன் கை குட்டியைக் கவ்விய பூனையாய் இறுகியிருந்தது. கோவணம் அவன் வேகத்திற்கேற்ப ஆடி அசைந்தது. தலையில் கட்டியிருந்த அழுக்கேறிய துண்டு அவிழ்ந்து காட்டுக்குள் விழுந்தது. அதைக் கவனிக்காமல் இழுத்துக் கொண்டு போனான். எதுக்கு இப்படி இழுக்கற? என்ன செஞ்சுட்டாங்களோ? அவள் பற்களைக் கடித்து வலியை பொறுத்து கொண்டு கேட்டாள். அவன் மூச்சு தணலாய் வந்தது. வைக்கோல் போர் மாதிரி வீடு தெரிந்தது. வாதநாராயண மரங்கள். மரத்தை ஒட்டி ஓலை மறைப்புக்குள் இரண்டு அடுப்புகள். இலைகள் விழுந்து வெறும் கோல்களாய் நின்றிருந்த மரத்தைத் தாண்டி வாசலில் வெயில் உக்கிரமாய் விழுந்தது. வாசல் வந்ததும் முன் தள்ளிவிட்டுச் சொன்னான், பாருடி. கீழே விழுந்து விடுபவை போல் ஓடிச் சுதாரித்து நின்றாள். அடுப்பின் மீதிருந்த தேக்குசா விழுந்திருந்தது. மூடியிருந்த தட்டம் அடுப்போரமாய்ச் சாய்ந்திருந்தது. அரைச்செங்கல் ஒன்று தேக்குசாவுக்குத் தள்ளிக் கிடந்தது. பாதி வாசல் வரை சாணிக்குழம்பு மாதிரி சாறு ஓடியிருந்தது. ஒன்றிரண்டு எலும்புத் துண்டுகள் இறைந்து கிடந்தன. நல்லா பாருடி. அவளுக்கு திக்கென்றது. அடிவயிறு கனன்று புரட்டியது. பார்வை துரத்தப்பட்ட முயலாய் அரண்டு பிதுங்கியது. மனசம் பசியோட வர்றன்.
ஆச ஆசையா? நீ பண்ணி வெச்சிருக்கறத பாருடி. திரும்பப் பாய்ந்து அவள் மயிரை எட்டினான். பின்னகர்ந்து தப்ப எத்தனித்தாள். கவ்விப் பிடித்து அவன் அவள் வயிற்றில் ஓங்கி உதைத்தான். குருவியாய்ச் சுருண்டு ஐயோ யு என்று கத்தினாள். மொட்டுக்கோழி. ஒரு துளி வாயில வெச்சு பாக்கறதுக்கு இல்லாத பண்ணிட்டையேடி. முதுகை திருப்பிக் குத்தினான். பொச்சுக்குட்டில் உதைத்துத் தள்ளினான். குப்புறப் போய்க் கட்டுத்தரையில் விழுந்தாள். எருமை பயந்து எழுந்து இழுத்தது. குழந்தைகள் இரண்டும் ஓடி அம்மாவைக் கட்டிக் கொண்டன. அவற்றை இழுத்து முதுகில் அறைந்தான். வீறிட்டன. முளைச்சு மூணு எல உடங்காட்டியும் டிவி கேக்குதா? டிவி. உங்கோயாளோடவே போயிச் சாவுங்க. எச்சக்கல முண்ட யு. காலையில் இருபது வண்டி குப்பை உதறினார்கள். ஆளு உட்டா இருபது ரெண்டு நாப்பது ரூவா. எங்க போறது? பழைய சோத்து நேரமாகிவிட்டது. அவன் கிணற்றில் ஒரு குதி குதித்துவிட்டு வந்தான். அவள் தண்ணீர் சேந்தி வார்த்துக் கொண்டாள். வந்ததும் கோழியைத் துரத்திப் பிடித்தார்கள். இப்போதுதான் கனக்க ஆரம்பித்திருந்த விடை. நல்லா கிணுக்குணு இருக்குது. கோழியா இது? அப்படியே நெய்யொழுவும் பள்ளத்துப் பக்கம் கொண்டு போய் பொங்குகளைப் பொய்த்து கருக்கிக் கொண்டு வந்தான். கறியை அறிந்து கொடுத்தான். மொட்டு அரும்பு பாத்தியாடி பச்சையாவே திங்கலாமாட்டம் இருக்குது. அவளை ஆக்கச் சொல்லிவிட்டு அவன் காட்டுக்குப் போனான். வயனமா பண்ணுடி. நான் ரெண்டு செலவுக்கு தண்ணியாவும் மோட்டரு எடுத்து உட்டுட்டு வர்றேன். அவள் குழந்தைகளுக்குப் போன வாரம் சந்தையில் வாங்கி வந்த பொரியை எடுத்துக் கொடுத்தாள். முதலில் சோற்றை ஆக்கி இறக்கினாள். அதற்குள் முளவொடியை ஆட்டிக் கறியைக் கலக்கினாள். அடுப்பில் வைத்துவிட்டு நிமிர்ந்தாள். அக்கா, மீவீல படமாமா வர்றையா? பக்கத்துக் காட்டுச் சாந்தி புதுசாக தாவணி போட்டிருந்தாள். பவுடர் அப்பிய சிரிப்பு. இன்னிக்கு என்னமோ பதினோரு மணிக்கே படமாமா. சாயந்தரம் ஏதோ பந்து விளையாட்டு இருக்குதாமா. எல்லாரும் உழுந்தடிச்சு பட்டாணி ஓட்டுக்கு ஓடறாங்க. கோழி அடிச்சோம். இப்பத்தா சாறு அடுப்புல வெச்சிருக்கரன். மூடிப்புட்டு வா. கொஞ்ச நேரம் பாத்துட்டு வந்து இறக்கீருவ. நல்ல படமாமா. யு. நேரமாயிருச்சா? யு. இன்னும் அஞ்சு நிமிஷந்தான் இருக்குது. படத்த முதல்ல இருந்து பாக்காட்டி எப்படியோ இருக்கும். டு நான்கைந்து நுங்கு துரட்டிகளை எடுத்து அடுப்புக்குள் திணித்தாள். சாறு கொதித்து பொங்காமல் இருக்கச் செங்கல்லை எடுத்து மேலே வைத்துவிட்டு கிளம்பினாள். காமணி நேரத்தில வந்துரலாம். படத்தின் லயிப்பில் நிறைய கால்மணிகள் ஆகிவிட்டன.
நாய்க்காடி கோழி அடிச்சு கொடுத்தன். ஒரு துண்டில்லாத தின்னுட்டு போயிருச்சே. நாதேரி முண்ட யு. மல்லாந்து எழ முயன்றவளின் முகத்தில் உதைத்தான். கடப்பாறையைப் போல் இறங்கியது. சில்லுமூக்கு உடைந்து இரத்தம் கொட்டியது. டிவி பாக்க போறையா? அவனப் பாக்க போறையாடி கொழுப்பெடுத்த தேவடியா? சினிமா பாக்கலைன்னா கனவு அடங்க மாட்டேங்குதா? யு. எழுந்து தூரப் போய் நின்று கொண்டாள். அவிழ்ந்த கொண்டையை முடிந்தாள். மூக்கைத் தொட்டுப் பார்த்தாள். இரத்தம் கசிந்தது. சேலை தலைப்பால் துடைத்தாள். நாய்க்கு முன் நிற்கும் பூனையைப் போல் சிலிர்த்தாள். மாசத்துல ஏழு சினிமாவுக்கு என்னைய கூட்டிக்கிட்டு போற பாரு. அதான் கொழுப்பு. ரெண்டாவது ஆட்டத்துக்கு நீ மட்டும் போறையே. நான் அப்படியா செருக்கடிச்சுக்கிட்டு போறேன். தொலக்கறதையும் தொலைச்சுப்புட்டு எதிர்த்து நாக்கு நீளுதா? இருடி வரன். கொட்டமாரை எடுத்துக் காலில் விளாசினான். அசையாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தாள். குழந்தைகள் கத்தி ஏங்கிப் போயிருந்தன. போவியாடி. டிவி பக்கம் காலை எடுத்து வெப்பியாடி. குடிய கூட போட்ட முன். கையை முறுக்கிப் பிடித்து வெறி கொண்டவனாய் அடித்தான். அவளின் எதிர்பேச்சு அடிகளாய் அவள் மீது இறங்கியது. உங்கொப்பம் மூட்டுக்கு ஒடுடி. இந்த பக்கம் காலெடுத்து வெச்ச. முறிச்சு புடுவம் முறிச்சு. ஓடுகாலி முண்ட. கை சலிக்க அடித்தான். அவள் வாசலில் சிதைந்து கிடந்தாள். நைந்த சீலை பொத்தல் பொத்தலாய் கிழிந்து தெரிந்தது. தூக்கித் தள்ளினான். ஓடுடி. எழுந்து தடத்துப் பக்கம் போனாள். உங்கைய முறிச்சு அடுப்புல வெக்க என்னைய வாடா அடிக்கற. நீ புழுவு புழுத்துத்தான் போவ. உருண்டு கிடந்த தேக்கு சாவை தூக்கி வீசினான். பேசுன பல்லு இருக்காது. தாக்கிக்கிட்டு போடி திருட்டு முண்ட. திண்ணையோரம் பிராந்துக்குத் தப்பிய கோழிக் குஞ்சுகளாய் ஒடுங்கி நின்ற குழந்தைகளை இழுத்து எறிந்தான். உங்கம்மாளோடவே ஓடுங்க. இங்க வந்த வெட்டிப் புடுவம் வெட்டி முன்னவாலிக்கு பொறந்ததுவ. அவள் கோணப்புளியா மரத்தடி நிழலில் உட்கார்ந்திருந்தாள். குழந்தைகள் மடியில் விழுந்தன. பையனை அணைத்து பால் கொடுத்தாள். ம் சு. அழுவாச்சு அடங்காமலே அவன் பால் குடித்தான். அவன் கவ்விக் குடிக்க குடிக்க நெஞ்சை அடைத்தது.
பட்ட அடிகளின் ரணம் சீழாய் வழிந்தது. வயிற்றை எக்கி மரத்தின் வேரில் சாய்ந்து கொண்டாள். ஒன்றரை வயது பையனின் கொட்டப்பற்கள் மாரில் அழுந்தின. அப்படியே உயிர் போய்விடாதா என்றிருந்தது. மூக்கு ரத்தம் தானாய் வழிந்தது. மூக்கை உறிஞ்சினாள். சிந்திச் சிந்தி மரத்து வேரில் தடவினாள். ரத்தம் ஓயவில்லை. தலையை ஒதுக்கிக் கொண்டாள். என்னக்கா இங்க உட்கார்ந்துகிட்டா? து கும். எனக்கு ரோடுதான் ஊடாமா? போக்கா. அந்த மாமன் பண்ணுன வேல. நீ பாதிப்படம் பாக்கவே இல்ல. அவனோட்டலதான் இடி உழுந்திருச்சே. பாதிக்கு மேலதாம் படம் நல்லாவே இருந்துச்சு. அந்த பெண்ணின் முகத்தில் தெளிச்சி. ஒரு வயல் ஒருத்தியாகவே களை வெட்டி வந்த மாதிரி சந்தோஷம். அவள் அந்த பெண்ணை ஏறிட்டுப் பார்த்தாள். கேட்டாள். கதை எப்படி சாந்தி முடிஞ்சுது? மனோசை, செப்டம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.